ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல மதுரை வண்டியூரை சேர்ந்த ஒரு ரவுடி, இளம் வயது ரவுடி தான் பார்க்க போறோம். அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன வயசுல நண்பர்களுக்காக போறது, நட்பு நட்பு நட்புன்னு சொல்லி போய் கத்தி எடுத்து வெட்டுறது, அது கொ- கொலை எடுத்த உடனே கொலை வழக்கு தான் வாங்குறது, நிறைய அடிதடி வழக்கு வாங்குறது. ஒரு கட்டத்துல நம்ம வேலைக்கு போகணும், குடும்பத்தை பாதுகாத்துக்கணும், போதும்டா சாமி, நம்ம நம்மளுக்கு அடுத்து தம்பி இருக்கு, தங்கச்சி இருக்கு, நம்ம இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா காவல்துறை விட மாட்டாங்க, எதிராளிகளும் விட மாட்டாங்க. இது வந்து சின்ன வயசுல கத்திருக்கிற பசங்களுக்கு, அந்த துரு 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 போதையில கத்திருக்கிற பசங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்காத. வண்டியூரை சேர்ந்த ஜி எம் உதயா அவருடைய தம்பிகள் தான் இவங்க எல்லாம். மறைந்த ஒரு பெரிய ரவுடி, அந்த ரவுடியோடைய தம்பிகள் தான் இவங்க எல்லாருமே. நீ யாரை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மதுரை வண்டியூரை சேர்ந்த அமரன் காசி என்கிற ராஜ்குட்டி அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார் இந்த அமரன் காசி என்கிற ராஜ்குட்டி, எந்த ஊரை சேர்ந்தவன் பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டம் வண்டியூர் பகுதியை சேர்ந்த துரை செல்வி தம்பதியினரின் மூத்த மகன் தான் இந்த அமரன் காசி என்கிற ராஜ்குட்டி. கூட பிறந்தது பாத்தீங்கன்னா ஒரு தம்பி, பெயர் மூர்த்தி, படித்துக் கொண்டிருக்கிறார். எந்த குற்ற செயலும் ஈடுபடுறது கிடையாது. அவர் இன்னொரு வேலை கொடுத்துருக்காரு. ஒரு தங்கையும் இருக்கு. ராஜ்குட்டி பாத்தீங்கன்னா எயித்து வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. சிறு வயது முதல் பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் அதிகம் இருக்கு. இவருக்கோ இவர் குடும்பத்துக்காகவோ சொந்தக்காரங்களுக்காகவோ இது வரைக்கும் கத்தி எடுத்ததே கிடையாது. எந்த பிரச்சனையும் வந்ததும் கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா நண்பர்கள் நண்பர்கள் சொல்லி நண்பர்களுக்காக தான் கத்தி எடுக்கிறது. பசங்களும் செட்டு கொஞ்சம் கூடவே எப்பயுமே இருப்பானுங்க பசங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுல பாத்தீங்கன்னா நண்பர்களுக்காக நிறைய அடிதடி வழக்கு அப்படி இப்படின்னு பேசி ஸ்டேஷன்ல இருந்து வந்துடுறாரு வெளியே. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டுல முதல் கொலை கொலை வழக்கு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா தன் நண்பர் ஜெய்திபுரத்தை சேர்ந்த சிவா என்பவரை ஒரு காலேஜ் பஞ்சாயத்து பிரச்சனையில ரஞ்சித் என்பவர் கொலை செய்கிறார். அதற்கு பதில் சம்பவமாக பாத்தீங்கன்னா ரஞ்சித்தை தெப்பக்குளம் பாலத்திற்கு கீழே கொடூரமா வெட்டி கொலை பண்றாங்க. ராஜகுட்டி, மூர்த்தி, சந்துரு, குமார் நாலு பேரும் கொலை செய்துவிட்டு தன் நண்பர் வீடு கமுதியில் இருக்காங்க போய் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. அப்ஸ்காண்ட் ஆயிட்டு போன்ல கான்வர்சேஷன் வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா மாட்டிக்கிறாங்க. அண்ணா நகர் போலீசார் கொலை கொலை வழக்கு பதிவு பண்ணி தேடி வராங்க. இரண்டு வாரம் கழித்து கமுதியில போய் ஸ்பெஷல் டீம் தூக்கின்னு வராங்க. தூக்கி வந்து மூர்த்தி கையை உடைக்கிறாங்க. அனைவரும் மதுரை மத்திய சிறையில அடைக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒன் டன் போடுறாங்க. ஆறு மாசம் கழிச்சு தான் வெளியே வராங்க. வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் கம்முனுக்குறாங்க. நம்ம எந்த பிரச்சனையும் போவானா, இதோட முடிஞ்சிச்சு, வேலையை பார்க்கணும்னு இருக்கிறாங்க. ஆனால் பாத்தீங்கன்னா ரஞ்சித்தோட கூட்டாளிகள் பாண்டி, செந்தில், ராஜா, மணி இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, ராஜகுட்டி கூட இருக்கிறவங்கள கட்டாயம் பழி வாங்கணும், ராஜகுட்டியும் பழி வாங்கணும்னு சொல்லி துடிக்கிறாங்க பயங்கரமா. ஒரு நாள் என்ன பண்றாங்க, வண்டியூர் பகுதியில் ஒயின் ஷாப்ல உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிறாங்க. யாருன்னா ராஜகுட்டி, மூர்த்தி, சந்துரு எல்லாம் சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப மூர்த்திக்கு ரஞ்சித் டீம்ல இருந்து போன் வருது. கொலை மிரட்டல் வருவாங்க, எப்படினாலும் காலி பண்ணணும் அவனை, உங்களை எல்லாரும் விட மாட்டாங்கன்னு சொல்லி பயங்கரமா வாக்குவாதம் வருது. இங்கேயும் போதில் இருக்கிறாங்க, அங்கேயும் போதில் இருக்கிறாங்க.
அப்போ இவங்க என்ன பண்றாங்க, அவன் முஞ்சா வாடா, இந்த ஏரியால தான் இந்த ஒயின் ஷாப்ல தான் இருக்கிறேன் நானு, தைரியம் இருந்தா வா, நீ நான் பாத்துக்கலாம்னு சொல்லி இவரும் கலாய்க்கிறாரு. ஏன்னா இவங்க மூணு பேருக்குமே கத்தி இருக்குது, வந்தா பாத்துக்கலாம், என்ன வந்தா பாத்துக்கலாம்னு சொல்லி என்ன பண்றாங்க, வர வைக்கிறாங்க. அவங்க அஞ்சு பேரும் வந்துடுறாங்க. மூர்த்தி ஏதாச்சுமா ஒயின் ஷாப்ல இருந்து வெளியே போறாரு, மா பாத்துறாங்க, மூர்த்தியை வெட்டிடுறாங்க. மூர்த்தியை வெட்டின உடனே மூர்த்தி துபு துபுன்னு ஒயின் ஷாப்ல வர வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வெட்டாங்கன்னு. ராஜகுட்டி ராஜகுட்டி இவர் மூணு பேர் சேர்ந்து, ராஜகுட்டியும் மூர்த்தியும் சந்துரு மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, வந்த அஞ்சாறு பேரை செம்ம வெட்டு வெட்டி வெட்டி ஓட ஓடுறாங்க ரோட்ல. பப்ளிக் எல்லாம் பயங்கரமா பாக்குது, எல்லாம் பயந்து ஒரு மாதிரி அசந்து பாக்குறாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா பப்ளிக் முன்னாடியே நூறு பேர் முன்னாடி அடிச்சு ஓட விடுறாங்க, வண்டிகள்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க, ஆட்டோலாம் அடிச்சு உடைக்கிறாங்க, அலப்பறை பண்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் என்ன பண்றாங்க, அப்ஸ்காண்ட் ஆகிறாங்க. மதுரை மேலூர் பகுதியில் ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. போன் சிக்னல் வச்சு மறுபடியும் என்ன பண்றாங்க, அதிரடிப்படையை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ராஜகுட்டி காலை உடைக்கிறாங்க, சந்துரு கையை உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு அண்ணா நகர் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. இந்த ரெண்டாவது வழக்கே பார்த்துங்க எவ்வளவு ஸ்டேஷன் ஷார்ப்பா இருக்கணும். குண்டாசா போடுறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு தான் வெளியே வராங்க. சிறை வாழ்க்கையை வெறுத்துச்சு, ஐயோ என்னடா இது சிறை வாழ்க்கை இப்படி இருக்குமா ஒரு வருஷமான்னு சொல்லி வாழ்க்கையை வெறுக்கிறாங்க. எந்த குற்றமும் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்றாரு. இவர் என்னதான் சும்மா இருந்தாலும் பாத்தீங்கன்னா இவங்க கூட்டாளி எங்க தம்பிங்க அண்ணனுங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, எப்ப பாரு எங்க அண்ணன்டா, எங்க அண்ணன் தான்டா மாசு, எங்க அண்ணன் பெரிய ரவுடிடான்ற மாதிரி ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்னு எல்லாம் போட்டோ போட்டு பயங்கர ரவுடின்னு சொல்லி பயங்கர கெத்தா பாட்டெல்லாம் போட்டு விட்றாங்க. போலீஸ் பார்த்து சும்மா இருப்பாங்களா இதெல்லாம் வச்சுன்னு சும்மா இப்போ என்ன பண்றாங்க போலீஸ்காரங்க, இவ்வளோ நக்கலா உனக்குன்ட்டு ஒரு வருஷம் பூரா கஞ்சா வழக்கு, கத்தியை காமிச்சு வழிப்பறி செய்தல், ஆம்ஸ் ஆக்ட்னு சொல்லி ஒரு பத்து வழக்க போடுறாங்க. எல்லாத்தையும் போட்டு போட்டு ஒரு வருஷமா மதுரை மத்திய சிறையிலே அடைக்கிறாங்க. இப்படியே போனா வேலைக்கு ஆகாது, இவங்க புட்ட போட்டு நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ணுவாங்க. என்ன பண்றாங்க, ராஜகுருடைய அம்மா என்ன பண்றாங்க, கையில மண்ண மண்ணெண்ணெய் கணத்துன்னு போறாங்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு. போயிட்டு வாதாடுறாங்க, என் புள்ள திருந்தி வாழ்றான், என் புள்ள ஒரு வருஷமா எந்த எந்த குற்ற செயலும் செய்யல, அவன் வாழ்நூற்று வேலைக்கு போறான் வரான் அவ்வளவுதான், மற்றபடி எதுவும் தப்பு பண்ணல. ஆனா இவங்க வாழ விட மாட்டாங்க இந்த போலீஸ்காரங்க, எப்ப பாரு புட்டா புட்டான்னு பிடிச்சி போடுறாங்க, என்னதான் பண்றாங்க சார் சாவரேன்னு சொல்லி மண்ணெண்ணெய் கடத்தி ஊத்திக்கிறாங்க. ஊத்துனோடனே எல்லாம் தடுத்து நிறுத்தி நிறுத்தி கலெக்டரே வெளியே வந்துட்டு கோர்ட்லேயும் இதே மாதிரி பண்ணிக்கிறாங்க, கலெக்டர் ஆஃபீஸ்லையும் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் வார்ன் பண்ணி இதுக்கப்புறம் எதுவும் புட்டா போட மாட்டாங்க, நீ திருந்தி ஒழுங்கா வாழ, எந்த குற்றம் செயலும் ஈடுபடாதுன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. ஆனா எப்படி பார்த்தாலும் போலீஸ்காரங்க விட மாட்டாங்க. போலீஸ்காரங்க ஏதாவது இவனை பண்ணி போடணும், அண்ணா நகர் போலீஸ்காரங்க எப்படி பார்த்தாலும் ஏதாவது சான்ஸ் கிடைக்குமான்னு பார்த்துனுக்குறாங்க. இந்த நேரத்தை தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருந்தா எப்படி வேலைக்கு ஆகாது போயிடலாம் சொல்லி சின்ன வயசுலேயே பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்காரு. சரி அந்த பாஸ்போர்ட் மூலமா எங்கன்னா போயிடலாம்னு சொல்லி உங்க மாமா ஹெல்ப் பண்றாரு. நம்ம மதுரை விமான நிலையம் வழியா போனா மாட்டிக்குவோம், நம்ம கொச்சின் போய் போகலாம்னு சொல்லி கொச்சினுக்கு போயிட்டு அங்கிருந்து என்ன பண்றாங்க, மலேசியாவுக்கு அனுப்புறாங்க வேலைக்கு. அங்க போய் கார் பார்க்கிங்ல வேலை செஞ்சிருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு. ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் நல்லாவே வேலை செஞ்சிருக்காரு. இப்ப இத ஒரு நாலு மாசம் முன் தான் வந்துக்கிறாரு மதுரைக்கு. தற்போது பாத்தீங்கன்னா எந்த குற்ற சம்பவங்களும் ஈடுபடுறது இல்லைன்னு சொல்லி படுறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் தான் கூட இருக்கிற பசங்களுக்கும் சொல்றாரு, வானாண்டா ஆர்வக்குள்ளால எதுக்கு கத்தி எடுத்தாலும் பெரிய பிரச்சனையா போயிடும், காவல்துறை சும்மா விட மாட்டாங்க, புட்ட புட்ட புண்ணு போட்டு நம்மள உள்ள தள்ளுவாங்க, தயவு செய்து எந்த தப்பும் செய்யாதீங்கன்றாங்க. ஆனா இன்னும் சில ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா இவர் பேரை சொல்லிக்கின்னு அப்படியே ஜிஎம் பிரதர்ஸ் ஒரு ஏதாவது ஒரு வீடியோ போட்டுக்கின்னு இவருக்கு இன்னும் பிரச்சனை கொடுக்க பண்ணி தான் இருக்கிறாங்க. அதனால என்ன பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வேணாம், இந்த ஊரே வேணாம் நம்மளுக்கு, இங்கிருந்து போயிடலாம்னு சொல்லி கோயம்புத்தூருக்கு போறாரு. போயிட்டு லோடு மேன் வேலை பாக்குறாரு. இப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காரு. இவர் மீது பாத்தீங்கன்னா ஒரு கொலை, ஒரு கொலை முயற்சி, அடிதடி, கத்தியை காமிச்சு வழிப்பறி, கஞ்சா, ஆம்ஸ் ஆக்ட்னு சொல்லி பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு.
ஒரு குண்டாஸ் ஒரு தடவை குண்டாஸ் தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்காரு. ஒரு ஒன் டன் போட்டிருக்காங்க. ஒரு முறை பாத்ரூம்ல வழிக்கு வந்து காலையை வச்சிருந்துக்கிறாரு. இவர் கதையெல்லாம் கேட்டுட்டு இப்பா சூப்பர் பாண்டாதீங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத வேலை. அவர் அவர் வந்து திருந்தி வாழ்றான்னும் போது இப்பயும் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள போனால் பிடிச்சி போட்டுருவாங்க புட்டப்பு. என்னதான் இருந்தா இருந்தாலும் அந்த அண்ணா நகர் சார்பு போலீஸ்காரங்க வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு குற்றம் குற்றம் பண்றவங்க எல்லாருமே பிடிக்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் பிடிச்சி புட்ட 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 பட்டா போட்டுருவாங்க. அதனால இந்த இந்த மாதிரி இந்த குற்ற சம்பவம் ஈடுபடாதீங்க. லைஃப் இப்படி தான் ஸ்பாயில் ஆகும். சொந்த ஊர்ல இருக்க முடியாது. இப்போ கூட பாருங்க, சொந்த ஊர்ல இருந்தால் ஏதாவது புட்ட போடுவான்னு சொல்லி தான் வேற ஊருக்கு போறாங்க. இப்படி தான் வாழ்க்கை ஸ்பாயில் ஆகும். சின்ன வயசுல சரக்கு அடிக்காதீங்க, சின்ன வயசுல போதைக்கு அடிமையாகாதீங்க. இப்படியே போச்சுன்னா சின்ன சின்ன பிரச்சனையும் பேசி தீர்க்கக்கூடிய பிரச்சனை கூட கத்தி எடுத்தா தீர்ப்பீங்க. அது நாளடைவில் பெரிய பிரச்சனை போய் முடியும். ஆரம்பத்தில் சும்மா லைட்டா ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் போயிட்டு வர்றது. ஒரு கட்டத்தில் குண்டாஸ் போட்டாங்கன்னா ஒரு வருஷம் உள்ளே உட்காரும். தயவுசெய்து ரவுடிசம் பண்ணாதீங்க, ரவுடிசத்தை ஆதரிக்காதீங்கிறதுக்காக இந்த மாதிரி வீடியோ போடுறோம். இவ்வளவுதான் பார்த்தீங்கன்னா ராஜ்குட்டியை பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துக்கு பெல் பட்டன் ஆப்ஷன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Disclaimer. Our YouTube channel SattaMedai does not promote or encourage any kind of illegal activities or rowdyism. The content expressed by the speaker is based on information given directly by the person being spoken about and is published only after their acceptance and permission. The purpose of these videos is to raise awareness among the younger generation. The speaker has no intention to hurt or offend anyone in or any caste or religion. The speaker's intention is to share the life stories of Dadas and rowdies with youngsters in the hope that they will learn from their experience and avoid engaging in such illegal activities like drug addiction and rowdyism in their own lives. மறுப்பு. நம் SattaMedai யூடியூப் சேனல் எந்த ஒரு ரவுடிசத்தையோ சமூக விரோத செயல்களையோ ஆதரிக்காது. நாம் போடும் வீடியோக்களில் வரும் கதைகள் சம்பந்தப்பட்ட நபரே கொடுத்ததாகும். அவர்களது ஒப்புதல் மற்றும் அனுமதியோடு தான் வரும் தலைமுறைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வீடியோ போடப்படுகிறது. இந்த சேனலில் வரும் வீடியோக்கள் ஒரு தனி நபரையோ மதத்தையோ ஜாதியையோ புண்படுத்தும் நோக்கத்தில் இல்லை. நாம் போடும் வீடியோக்களால் தாதா மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை இளம் தலைமுறைகள் அறிந்து அதன் மூலம் ரவுடிசம், போதை பழக்கங்கள் போன்ற எந்த சமூக விரோத செயல்களிலும் ஈடுபடாமல் இருக்க உதவும். நன்றி.